விருச்சிக ராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னா செம்மையாக இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் பட்ட எல்லா விஷயத்துலேருந்தும் வெளில வர போறீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நியூ இயரில் யாருக்கு ஹாப்பி நியூ இயரோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் ஹாப்பி நியூ இயர். ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்காரு, வேற என்ன வேணும்? இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை காப்பாற்றுறதுக்கு வேற யாரு வேணாம், உங்கள் ராசிநாதனே போதும். உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்காக ஸ்பெசிஃபிக்காக மாத பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது இந்த ஜான்வரி ஒன்று. அதுக்குள்ளேயும் இந்த ஒரு மாதம் முடிஞ்சு அதுக்குள்ளேயும் பிப்ரவரி மாதம் இனிதே மலர தொடங்கி விட்டது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் என்னவெல்லாம் செய்ய காத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, என்ன மேடம் முழுங்கி முழுங்கி பேசுகிறீங்கன்னா வேறு வழி இல்லை, இந்த தடவை கொஞ்சம் முழுங்கி முழுங்கி தான் பேசுகிற மாதிரி இருக்குது. கடவுள்களே, என் தப்பே கிடையாது, எல்லாம் ராகுவோட தப்பு. அதனால தயவு செஞ்சு யாரு கீழே கமெண்ட்ல என்ன கழுவி ஊற்றாதீங்க, நான் ராகுவோட நம்பர் தரேன், அவரை போய் கழுவி ஊற்றுங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை ஓஹோ ஆகோன்னு சொல்கிற மாதிரி பார்ப்போம். ஓகே, கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி மாதம் அப்படியே ஒவ்வொரு பிளானட்டாக மூவ் ஆக மூவ் ஆக மூவ் ஆக ஒரு நாலஞ்சு பிளானட்டோட கூட்டு சேர்க்கையாக இருக்கக்கூடிய ராகுவினோட அமைப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இயங்க போகிறது அப்படின்ற நிதர்சனத்தை நம்ம இந்த தடவை புரிஞ்சுதான் ஆகணும். அதனால எல்லாருக்குமே சூப்பராக இருக்குமா அப்படின்னா பார்ப்போம், இருக்கும், நம்பிக்கிறோம். நம்ம தானே நம்பிக்கை தானே வாழ்க்கை. சொல்லும் போதே குளருது, ம் என்ன ஆக போகுதுன்னு தெரில பிப்ரவரி மாதம். யூஸ்வலி நான் ரொம்பலாம் அப்படியே பயமுறுத்தலாம் மாட்டேன். பட் ஆனால் இந்த தடவை கொஞ்சம் கவனமோடும் விழிப்போடும் இருக்க வேண்டிய மாதமாகத்தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அமைய காத்திருக்கிறது. சரி வாங்க பார்ப்போம். முதலையே எதுக்கு பயத்தெல்லாம் காட்டிக்கிட்டு பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி வந்துடும். ஆல்மோஸ்ட் எப்பயும் போல பன்னிரெண்டாம் வீட்டில் சனி அப்படியே ஜாலியாக ஜிம்கானாவாக உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் ஐந்தாம் வீட்டில் கேதுவும் சிம்ம வீட்டில், அதே மாதிரி பதினோராம் வீட்டில் கும்ப வீட்டில் ராகுவும் உட்காந்துருக்காங்க. ஓகே, எனக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி முருகனுடைய தைப்பூசத்தோடு ஆரம்பிக்கக்கூடிய இந்த மாதம் அப்படின்றது எனக்கு தெரிந்து எப்பா முருகா நீ காப்பாத்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. ஆரம்பிக்கும் போதே தை ஒன்றாம் தேதி தைப்பூசத்தோடு முருகனுடைய எனர்ஜியோடு சந்திரன் பூச நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார். அப்படியே இந்த பக்கமாக பார்த்தோன்னா மூணாம் தேதி உங்கள்கிட்டலாம் இருக்க மாட்டேன் பாய் அப்படி ராகு கூப்பிட்றாரு அப்படின்ற மாதிரி புதன் அப்படியே போய் பதினோராம் வீட்டில் காலபுருஷனுடைய பதினோராம் வீடான கும்ப வீட்டுக்கு போறாரு. ஆறாம் தேதி நானும் வரேன் மச்சான் அப்படின்ற மாதிரி மிஸ்டர் சுக்கிரனும் போக போறாரு. பதிமூணாம் தேதி ஆரம்பிக்கும் போதே சூரியன் வந்து மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு தன்னுடைய பிரவேசத்தை தொடங்க போகிறார். ஆனாலும் நான் ஸ்ட்ராங்காக இங்கே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொன்ன மிஸ்டர் செவ்வாயும் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்ப வீட்டுக்குள் செலுத்தப் போகிறார். கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை, அதுவும் ராகுவினுடைய பிடியில். உலகத்துக்கே எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இந்த பிப்ரவரி மாதம் ஏற்கனவே சொன்னேன், பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப கவனம் கவனம் கவனம்னு. பத்தாவதுக்கு இந்த வேற குரு வேற கொஞ்சம் வக்கரமாகி உட்காந்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான ஒரு சினாரியோல தான் இந்த தடவை இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க பார்ப்போம்.
தான் விரும்பியதை அனைத்தும் செய்ய துடிக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னா செம்மையாக இருக்க போகுது. அட என்ன மேடம் இப்படியே சொல்லி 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 நீங்களும் முப்பது நாளை தள்ளிட்டீங்க, மூணு மாசமா இப்படியே சொல்லி நம்புங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நியூ இயரில் யாருக்கு ஹாப்பி நியூ இயரோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் ஹாப்பி நியூ இயர். ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் பட்ட எல்லா விஷயத்துலேருந்தும் வெளில வர போகிறீங்க. ரொம்ப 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 நல்ல விஷயம் நடக்க போகுது. நான் திரும்பவும் சொல்கிற மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகுவோட பொசிஷன் எப்படி இருக்குது, ராகுக்கு யாருடைய பார்வை இருக்குது, ராகுக்கு யார் வீடு கொடுத்துருக்கா, அந்த வீட்டு அதிபதி போய் எங்கே உட்காந்துருக்காரு, இந்த தன்மையெல்லாம் நன்றாக இருக்கிற பட்சத்தில் நான் சொல்கிற எல்லா பலனும் உங்களுக்கு அப்படியே நடக்கும். அதில் ஏதாவது மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் அந்த பலன் கொஞ்சம் கம்மியாக நடக்குமே தவிர வேறு ஒன்றும் பெருசாக நடக்காமல் போகிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா என்ன எட்டில் குரு மறைஞ்சு மறைஞ்சிட்டு போகிறாரு, இப்போ என்ன பிரச்சனை? அப்படியே மறைஞ்சாலும் வக்ரமாக ஏழாம் இடத்தை தானே இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால நம்ம ஒன்றும் பெருசாலாம் கவலைலாம் பட்டுக்க வேண்டாம். ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆல்மோஸ்ட் நான்காம் இடத்தில் இத்தனை கிரகங்களுடைய ஒரு சேர்க்கை. முதல்ல புதன் போறார். ஃபர்ஸ்ட் மூணாம் தேதியே புதனோட டிரான்சிட் அப்படின்றது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ஸோ வந்து பதினோராம் வீட்டு அதிபதி ராகுவோட சேர்தல்னா பயங்கரமான லாபம். எப்பயுமே பதினோராம் இடத்தில் பத்தாம் இடத்திலாம் பாவகிரகங்கள் இருந்தால் லாபத்தை இருமடங்கு ஆக்கி தரும். அது புதனோடு இருக்கும்போது நல்ல வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்கும். புத்தியே எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி கிரிமினல் புத்தியா, அப்படி சொல்லக்கூடாது, ஆனால் அப்படித்தான். இந்த தடவை என்னப்படியா ஜெயிச்சிடணும் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் அப்படியே பார்த்து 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 பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம்னு உட்காந்துட்டே இருந்தோம். இல்லை திடீர்னு ரொம்ப ஸ்பீடாக இறங்கிட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தோம். இதெல்லாம் இல்லாமல் இந்த தடவை அடித்தா ஒரு பாலில் சிக்ஸு தான், கடைசி ஒரு பால் தான் இருக்குது, சிக்ஸு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சினாரியோட உட்காந்துருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நகரப்போகுது இந்த மாதம் முழுமையுமே. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலனே சொல்ல வேணாங்க, சூப்பராக இருக்குங்க. ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்காரு, வேற என்ன வேணும்? இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை காப்பாத்துறதுக்கு வேற யாரு வேணாம், உங்க ராசிநாதனே போதும். அதுவும் எந்த இடத்துல? உங்களுடைய இரண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் உச்சமாறதை தவிர வேற ஏதாவது பிராப்தம் இருக்க போதா என்ன? ரெண்டாம் இடம்னே வாக்குஸ்தானம், வாக்கு சாதுரியம் மேம்படும். உங்க வாக்கால உங்க பேச்சால அடுத்தவங்களை அப்படியே அழகா அட்ராக்ட் பண்ணி இந்த தடவை சில விஷயங்களை சாதிச்சுப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்களா? ஆமா, எனக்கே வித்தியாசமா இருந்தது. நம்மளாம் அப்படி கிடையாது. இந்த பயபிளைக்கு ஒன்றா ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல தெரியும், இல்லை பேசாமல் உட்காந்து அழுக தெரியும், வேற ஒன்றுமே தெரியாது, ஏமாற்றவும் தெரியாது, ஏமாற மட்டும்தான் தெரியும். இவன் என்னத்தை போய் பேச போகிறான் அப்படின்னு நான் எழுதும் போதெல்லாம் யோசித்தேன். பட் ஆனால் பிளானட் அப்படி தான் சொல்லுது. ஆமாம் ஆமாம், இந்த தடவை கொஞ்சம் புதனோட சேர்ந்தனால ராகு ஒரு மாதிரி அப்படியே வந்து கொஞ்சம் நைச்சியமாக பேசி காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்கிற தன்மையில் நகர்த்த போகிறார். நல்ல விஷயம்தான், அப்படியாவது முன்னேறுவோம். ஓகே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் வந்து பேச்சு சாதுரியம் மேம்படும். அதே சமயம் கொஞ்சம் செவ்வாய் இருக்கும்போது ஆளுமையாக பேசணும், அதிகாரமாக பேசணும், என் பேச்சுக்கு எல்லாரும் கேட்கணும், நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் தோரணையும் வெளிப்படும். அது உங்கள் தப்பு இல்லை, செவ்வாயோட தப்பு. ஆனால் இப்போ எல்லாருக்கிட்டையும் செவ்வாய் தப்புன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? பார்க்குறவங்க உங்களை தானே பார்ப்பாங்க. அதனால கொஞ்சம் அந்த இடத்துல மட்டும் அடக்கி வாசிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? அதான் வாங்க, நீங்கள் ஆரம்பிக்கும் போதே பெருசாக சொல்லும் போதே நினச்சேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போவோம். இந்த தடவை என்னன்னா கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அப்படி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் வளர்மதி வயசுக்கு வந்தால் என்ன, வராட்டி என்ன, மிச்சம் நாலு நாள் தான் இல்லை. சரி விடுங்க பார்ப்போம். இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் ராகுவோட போகிற செவ்வாய் ஐயோ வாயை அடிச்சு கேட்பாங்க, அப்பயும் திறக்கக்கூடாதுன்ற மாதிரி இந்த மாதம் முழுமையும் என்னென்னமோ விரதம் இருக்கீங்க, மௌன விரதத்தை சேர்த்து இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த விருச்சிக ராசி பெண்கள் பரவாயில்ல, இந்த ஆண் ஐயோ வாயிலிருந்து ஒரு வார்த்தையை வாங்கிட முடியாது. அது என்னதான் வந்து சொன்னாலுமே சரி அப்படியே அமுக்கமாக இருந்து சந்திரன் வேற நீச்சம் வர விடா எங்கே கண்டுபிடி பார்ப்போம், என் மனசில் என்ன இருக்குன்னு நீ கண்டுபிடிச்சிரு, நீ ஏன்னா அவ்வளோ பெரிய அப்பா டேக்கரா கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்ற மாதிரியே உட்காந்துருப்பாங்க. நம்ம சொல்கிறதுக்கு சரின்னு சொல்கிறானா இல்லைன்னு சொல்கிறானான்னு தெரியாமே எல்லாரும் முடிக்கணும். அந்த மாதிரிலாம் அடுத்தவங்களை வந்து இந்த தடவை டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஓகே, என்ன மனசில் படுதோ பட்டுன்னு டக்குன்னு சொல்லிடணும். இந்த தடவை செவ்வாய் உங்களை எப்படி சொல்ல வைப்பார். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்தில் இருந்த அமைப்பெல்லாம் ஓரளவுக்கு அப்படியே சரியாயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பெருசாக ஒன்றும் நெகட்டிவாக வர்ற மாதிரியான சினாரியோ கிரியேட் ஆகலை இந்த தடவை. ஸோ மூணாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் அமர்ந்து ஒரு மாதிரியான தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் ராசிநாதன் அமர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு கம்யூனிகேஷனை கொடுத்துட்டு இருந்தார். ரெண்டாம் இடத்துல இருந்தார், ரெண் அடுத்து மூணாம் இடத்துக்கு போனார். இந்த மூணாம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்காரு. இந்த அமைப்பெல்லாம் வந்து உங்களை வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வரும். எடுக்கிற முயற்சியெல்லாம் பிரம்மாண்டம், டக்கு டக்கு டக்குன்னு சில விஷயங்கள்லாம் முடியும். நீங்கள் எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, பரவாயில்லையே நடக்குதே அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணும். பிள்ளைகள் குறித்த கவலையிலிருந்து வெளியில வருவீங்க. ஃபினான்ஷியலாக இருந்த ஸ்ட்ரகிள்ல இருந்து வெளில வருவீங்க. எனக்கு மட்டும் ஏன் எனக்கு மட்டும் ஏன் நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தது யாருக்கு அடிச்சோ இல்லையோ பிரபஞ்சத்துக்கு அடிச்சு இந்தா இந்தான்னு இந்த தடவை வாய்ப்புகளை வழங்க போகிறது. என்ன மேடம் ராகுவோட ராகு தாங்க ஜெயிக்க வைக்கவாரு நினச்சிக்கோங்க. யார் ஜெயிக்க வைப்பாங்கன்னா ராகு தான் ஜெயிக்க வைப்பார். ராகு மட்டும் சரியாக அமர்ந்து விட்டால், இன்னொன்று உங்களுக்கு மட்டும் சீக்கிரம் சொல்ல தெரியும், யார்ட்டையும் சொல்லாதீங்க. என்ன, விருச்சிகத்தில் ராகு நீச்சம் அடைவார், உங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அவரால். மேசராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்க ராகுவால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு பாவம் ராகுவே கட்டி உட்காந்துருக்காரு. ஏன்னா நம்மளாம் கேதுவின் ஆதிக்கம் அதிகமானவர்கள், கரெக்ட்? ஸோ அதனால ராகு பண்ணும்போதே ஏய் ம் கவனம் என் புள்ள அப்படின்ற மாதிரி கேது அங்கேருந்து ஒரு பார்வை விடுத்தா போதும் ராகு புஷ்ஷுன்னு ஆயிடுவார். அதனால் இந்த தடவை உங்கள் ஞானத்தின் மூலமாக, உங்களுடைய சாதுரியத்தின் மூலமாக, உங்களுடைய செயலின் மூலமாக, உங்களுடைய சொல்வன்மையின் மூலமாக நிறைய இந்த தடவை நல்ல விதமான காரியங்களை சாதித்து கொண்டு அதன் மூலமாக சில அனுகூலங்களை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. யாருக்கு? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆல்மோஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ராசிநாதன் உச்சமாக அமர்ந்திருக்கும் போது, அது மூன்றாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப டிராவல் பண்ண வேண்டியிருக்கும். நிறைய கம்யூனிகேஷன், நிறைய பேர்கிட்ட பேசி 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 மாள வேண்டியிருக்கும். சாப்பிட நேரம் இருக்காது, தூங்குறதுக்கு நேரம் இருக்காது, ஆனால் பேசிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் கன்க்ளூஷன் வந்து ஏதாவது கரெக்டாக வந்துச்சா அப்படின்னு பார்த்தா பேசணும் அப்படியே போயிட்டே இருக்கு, இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதெல்லாம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அப்படியே ஒரு மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துடும். இது வரைக்கும் கண்ணுக்கு தெரியுது, கைக்கு வரவே மாட்டேதுன்னு யோசிச்சுட்டு இருந்த விஷயம்லாம் டக்கு டக்கு டக்குன்னு கைக்கு வரதுக்கான வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. நிறையா நல்லவை எல்லாம் கூடி வரும். பிப்ரவரி மாதம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஆல்மோஸ்ட் என்னதான் சொல்லி என்னதான் ராகுவோட சேர்ந்து என்னதான் இப்படிலாம் இருக்குது, என்ன உருட்டினாலும் நான்காம் இடத்தில் போய் இத்தனை கிரகத்துடைய சேர்க்கை. ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். சுகஸ்தானம் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நேரம். உங்கள் அம்மாவோட உடல்நிலையை பார்த்துக்கணும், உங்கள் மாமியாரோட உடல்நிலையை பார்த்துக்கணும், உங்களோட உடல்நிலையை பார்த்துக்கணும். சுயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் ராகு இருக்கும்போது சில பேருக்கு பயங்கரமான இன்ட்யூஷன் பவரை கிரியேட் பண்ணி கொடுப்பார். நிறைய பெண் தெய்வங்களோட ஒரு கனெக்டிவிட்டியை கொடுப்பார். நான்காம் இடம்ன்றது வித்யாஸ்தானம், வித்தை ஸ்தானம். அந்த இடத்துல ராகு இருக்கிறது அப்படின்றது உங்களுடைய வித்தைகளை, உங்களுடைய திறமையை அடுத்தவர்களுக்கு உலகறிய செய்யக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை கொடுக்கும். மேபி உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் ராகு மட்டும் நல்லா அமைஞ்சிட்டார் அப்படின்னா இந்த தடவை தாறுமாறாக இருக்க போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு. இல்லை அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்ற பட்சத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில்? சொத்து விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். சொத்து பிரிக்கிறது, சொத்துல பஞ்சாயத்து வருது, ஏதாவது ஒரு மார்கேஜ் வச்சு ஒரு லோனை வாங்கலாம்னு யோசிக்கிறது, தொழிலுக்காக சில விஷயங்கள் மேற்கொள்ளுது, இந்த இடத்துல கொஞ்சம் கவனம். இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பெருசாக நம்ம எதுவும் பண்ணிக்க வேண்டாம். இதை ஒரு மாதத்தை சாமிக்கு விட்டுருவோம், நம்மளுக்கு வேணாம். பிப்ரவரி மாதமே நம்மளுக்கு வேணாம். ஓகே, நம்மளுக்கு காதலும் வராது, நம்மளுக்கு வந்து பிப்ரவரியும் வேணாம், புரிஞ்சிச்சுல்ல, வேணாம் விட்டுறலாம், சாமிக்கே வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துடலாம். அடுத்து மார்ச் மாதம் நம்ம பட்டையை கிளப்பிடுவோம். அதனால் ராகு ஒருவேளை நல்லா இல்லை அப்படின்னு இருந்ததுன்னா கொஞ்சம் எல்லாவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ராகுவோட பொசிஷன் வந்து ரொம்ப ரொம்ப எட்டாம் இடத்தோடையோ இல்லை வந்து ஆறாம் இடத்தோடையோ கனெக்ட் ஆகிருந்தது. ஆறில் ராகு இருந்தால் கூட பெரிய பிரச்சனை இல்லை, அது தனித்த ராகு பெருத்த பணம் தான், தனியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு வேளை வேறு பிளான்ட்டோடலாம் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவினுடைய உடல்நிலையில் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய நேரம். ஓகே, அப்பாவோட உடல்நிலை இல்லாட்டி மூத்த குழந்தையோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் யாருக்கு? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, நான்காம் இடம் அப்படின்றது நிறையா ட்ரெஸ்ஸு இண்டிகேட் பண்ணக்கூடிய இடமா. இந்த தடவை நிறையா வந்து க்ளீனிங் ஒர்க் பண்ணுவீங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு பழசெல்லாம் ஓரங்கட்டி நம்ம போகிக்கு பண்ணோம்னு நினச்சா எங்கே நேரம் இருக்குது இப்போ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து போகி முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சு பிப்ரவரி மாதம் மாசி மாதம் ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பண்ணுவீங்க. குலதெய்வத்துடைய கடாட்சம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நிறைய பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, இல்லை குலதெய்வத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. இந்த தடவை அதன் மூலமாக பயங்கரமான ஒரு யாருமே வெளியில் சொல்ல முடியாத சில உணர்வுகளையும் அதிர்வுகளையும் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இதெல்லாம் செவ்வாயின் காரகத்துவம். செவ்வாய் ஒரு மனுஷனுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. செவ்வாய் வந்து செவ்வாய் தாங்க இன்னொரு எனர்ஜியை சக் பண்ணி இன்னொரு எனர்ஜியை நம்மளுக்குள்ளே அனுப்பக்கூடிய தன்மையே செவ்வாய் தான். ரொம்ப நான் பெரிய சப்ஜெக்ட் இத்தினூண்டா உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, அப்போ நிறைய பேருக்கு இந்த தடவை சாமி ஆடுறவங்கள பார்ப்பீங்க, இல்லை சாமி ஆடுறவங்களோட பேசுவீங்க, குறி சொல்கிறவங்களோட கேட்பீங்க, ஜோசியர்கார்ட்ட போவீங்க, பிரபஞ்ச குறியை கேட்பீங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவீங்க, அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணலாம்னு யோசிப்பீங்க, ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்ணுவீங்க. நீங்களே ஒரு ஒரு மாதிரி சில தெய்வ உணர்வுகளை மனசுக்குள்ளே வந்து புரிந்து கொள்வீர்கள். வெளியில் சொல்ல முடியாட்டி உங்களால் அதை புரிந்துக்க முடியும். உங்களுக்கே சில கோயிலுக்கு போகும்போது அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வரும். அந்த தெய்வம் உங்களோட ஐக்கியமாவதை உங்களால் உணர முடியும். ரொம்ப நல்லா இருக்கு டைம். ரொம்ப ரொம்ப கிளென்ஸ் ஆகிறதுக்கான நேரம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கர்மா கழிய போகுது. நான் அப்படி தான் எடுப்பேன். அவ்வளோ சூப்பரான ஒரு டைம் பீரியட். நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ்ட்டே போகாதீங்க. தயவு செஞ்சு நம்ம பாசிட்டிவாக நினச்சா அது பாசிட்டிவாக தான் நடக்கும். நம்ம பாசிட்டிவாக நினைக்கிறது மட்டும்தான் வேலை. அதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறையா வேலை பளு அதிகரிக்கும், ரொம்ப இழுக்கும். நிறைய சில விஷயம் இழுத்து இழுத்து இந்த ராகு ஏதாவது ஒன்றாவது பண்ணணும்ல அவர் இருக்கிறதுக்கு பாவத்தை. அதனால் கொஞ்சம் நிறைய வேலை பளு கொடுப்பார். ஏன்னா இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை. அதனால் வந்து நான்காம் இடம் அப்படின்றதே அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம். அப்போது தேவையில்லாமல் ஏதாவது ஒரு கடையில் அமர்ந்து சாப்பிட்டு பிரச்சனையை உண்டாக்கிக்காதீங்க. ஹைஜீனிக்கான கடையில் மட்டும் போய் சாப்பிடுங்க. இல்லாட்டி சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வேற வேற ஏதாவது நல்ல கடையாக பார்த்து சாப்பிடுங்க. தேவையில்லாமல் வெளியில் சாப்பிட்டு வயிற்றுக்கு எடுத்துக்காதீங்க. ஏன்னா ராகு குரு இணைவு எப்பயுமே வயிறு சம்மந்தப்பட்டு ஃபுட் பைப்பை சம்மந்தப்பட்டு பிரச்சனை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். செவ்வாயுடைய காரகத்துவம் வேற இருக்குது. அந்த வீட்டிலேயே போய் சூரியனும் அமரப்போகிறார். தலைவலி தலைவலின்னு தடவை கொஞ்சம் தலைவலியால் அவஸ்தைப்படுவீங்க. ஒரு மாதிரி பாடி டயர்டாகவே இருக்கிற மாதிரியாக சில சினாரியோ ஃபீல் ஆகும். யாருக்கு? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அது எந்த வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த தடவை உங்கள் சொல்லுக்கான ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா அது கரெக்டான மந்திர சொல்லாக மாறும். மகுடிக்கு மயங்கிய பாம்பா எல்லாரும் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்பாங்க, கேட்க வைப்பீங்க. அதனால் அதுவே சூப்பராக இருக்குது. ஸோ இதை பற்றி கவலையே பட வேணாம். செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது உள்ளுக்குள் ஒரு உத்வேகம் பிறக்கும், ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை எல்லாம். ஒரு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தாராளமாக செய்யுங்க. மிச்சத்தெல்லாம் செவ்வாய் பார்த்துப்பார். எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு? எப்போ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட தோண ஆரம்பிச்சிருச்சோ அது நம்மளை இயக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை உட்காந்து யோசிக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி லவ் பண்ணிட்டு வந்து ஜாதகம் பார்க்காதன்னு திட்டுவேன் நான். லவ் பண்ணனா அப்புறம் எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? கரெக்டு தானே? இதெல்லாம் வேணான்ட்டு தான் பார்க்குற, அப்புறம் எதுக்கு அது? அந்த மாதிரி தான் செய்யணும்னு தோணிச்சு இல்லை, செஞ்சிடணும். நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு பிடிச்ச கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மிச்சத்தை அவன் பார்த்துக்க போகிறான். அந்த மாதிரி நல்லவையெல்லாம் செய்யக்கூடிய, அப்போ என்ன அர்த்தம்? டிலே பண்ணாமல் சில விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். திறமை வெளிப்படக்கூடிய நேரமாக இருக்குது. அந்த திறமை ஸ்தானத்தில் போய் ராகு வந்து அமர்ந்திருக்கிறான். இன்னும் பிரம்மாண்டப்படுத்துவான்.
உங்களை கொஞ்சம் பெருசாக அப்படியே பே பே பேன்னு காட்ட வைப்பான், இல்லை உங்களை காட்ட வைப்பான், இல்லை அவன் உங்களை காட்டுவான். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம நாலு பேர் முன்னாடி நம்மளுக்கு அறிவு இருக்குது, நம்மளுக்கு திறமை இருக்குன்ற மாதிரி நம்ம காட்டிக்க ஆசைப்படுவோம். இல்லை உங்கள் திறமை இருக்கிறக்கூடிய உண்மையான ஆட்களை ராகு வெளிச்சம் போட்டு காட்டுவான். ஏன்னா சூரியன் வேற அங்கே உட்காந்துருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனக்கு தெரிந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா உங்களுடைய அங்கீகாரம் எதுக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ, எதெல்லாம் வேணும்னு நினச்சிங்களோ, எதுக்காக இந்த மனசு அப்படியே புலங்காயுதம் அடைஞ்சிச்சோ, எதுக்காக அப்படியே ஒரு மாதிரி தவிச்சிச்சோ, எல்லாம் கிடைக்கும். சூப்பராக இருக்க போகிறீங்க விருச்சிக ராசிக்காரங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனம் தேவை. அடுத்தவரை நம்புகிற விஷயத்தில் கவனம் தேவை. தேவையில்லாமல் மனம் போட்டு குழப்பிக்காதீங்க. குழப்பிட்டு அவன் நல்லா ஆயிடுவான், நம்ம உட்காந்து வேலையை பார்த்துட்டு இருக்க முடியும். ஏன்னா இந்த இந்த பிளானட் எல்லாம் அந்த வேலையை பார்க்கும். அடுத்தவர்களுக்காக உங்களுடைய நேரத்தை வீணெடுத்து கோவப்பட்டுக்காதீங்க. ஏன்னா செவ்வாய் உங்களை கோவம் மூட்டுறதுக்கு ரெடியாக இருக்கார். அதனால் கொஞ்சம் இந்த இடத்துல கவனமாக இருந்துட்டா போதும். மற்றபடி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் விஸ்வரூப வெற்றி யாருக்கு? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, படிக்கிற குழந்தையா இருந்தால் எப்படி இருக்க போகுது? சூப்பராக இருக்க போகுது. எக்ஸ்ட்ரானரியாக படிக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்கார படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் ஒன்றும் நெகட்டிவாக இல்லை. பட் என்னன்னா ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கும், இல்லை மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த புதன் ராகு காம்பினேஷனாக ஒன்றா மொபைலை பார்த்தே நேரத்தை வேஸ்ட் பண்ணும், இல்லை மொபைலில் தான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு ஊரை ஏமாற்றும். ஆமாம், அதனால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை விருச்சிக ராசிக்கார குழந்தைங்கள ஒரு தடவை அப்படியே ஒரு லைட்டாக இந்த மாதம் மட்டும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க போதும். ஓகே, விருச்சிக ராசிக்காரருடைய குழந்தைகளுக்கும் அப்படிதான். குழந்தைங்களோட இருக்க முடியாத நேரமெல்லாம் கிரியேட் ஆகும் வந்துடும். அதையும் கொஞ்சம் கவனத்தில் கொண்டீர்களே ஆனால் ஓரளவுக்கு தேவையில்லாம பிள்ளைங்க மேலே போய் நம்ம கோவத்தை காட்ட மாட்டோம். Okay, clear. ஏன்னா சனி அதை செவ்வனே பண்ணுவார். அஞ்சாம் இடத்துல வேற உட்காந்துருக்காரா, ஐ நானும் இருக்கேனே அப்படின்னு அவர் பங்குக்கு அவர் காட்டணும்ல. அதனால கொஞ்சம் பிள்ளைங்க மேலே கோவம் மூட்டக்கூடிய தன்மையெல்லாம் இந்த உருவாக்கி கொடுப்பார். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. நிறைய பேருக்கு பத்தொம்போது வயசை தாண்டி ஒரு நாற்பது வயதுக்குள்ளே இருக்கீங்க, இருபது டு நாற்பது இல்லை பத்தொம்போதே எடுத்துக்குவோமே, தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, கமெண்ட்டில் கழுவி ஊற்றினாலும் பரவாயில்ல, உண்மை கசக்க தான் செய்யும். ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா அது பிரச்சனை வரும். ராகு அந்த வேலையை பண்ணுவார். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசுகிற கம்யூனிகேஷனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் கொஞ்சம் சென்டிமெண்ட்டுக்குள்ளே போய் மாட்டிப்பீங்க. இந்த தடவை சென்டிமெண்ட்டாக சில விஷயத்த பண்ணுறேன்ற பேரில் நீங்களே உங்களுக்கு ஆப்பு வச்சுப்பீங்க. அதனால் ஏற்கனவே நம்மளுக்கு சந்திரன் நீச்சம், அதை ஞாபகம் வச்சுக்கணும். மன ரீதியாக சில விஷயத்தை மேற்கொண்டு புத்தியை செயலிழக்க செய்ய வேண்டாம். ஆனால் புத்தியை தனம் அதிகமாக ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கு. அதை நம்ம இயக்கிட்டாலே இந்த தடவை சரியாக போயிடும். அதனால் சென்டிமெண்ட்டுக்குள்ளே மாட்டிக்காதீங்க. சென்டிமெண்ட்டாக யாராவது உங்கள்கிட்ட பேசுனாங்கன்னா கவுந்துராதீங்க. இந்த தடவை உங்களை ஒன்றை மாதிரி உண்டா ஒன்றை மாதிரி உண்டான்னு சொல்லி சொல்லியே உங்களை வந்து உசுப்பேத்துவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, யாருக்கு? இந்த வயது ஒத்தவர்களுக்கு வீட்டில் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. ஏன்னா ரெண்டாம் இடத்த அதிபதி கொஞ்சம் வக்கரமாக இருக்கார். ரெண்டாம் இடத்த அதிபதி வக்கரமாகும் போது ஃபினான்ஷியலும் கொஞ்சம் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வராமல் அப்படியே நிற்கும். ஆனால் என்னதான் ரெண்டாம் இடத்த அதிபதி வக்கரமாக இருந்தாலுமே அவர் தான் வீட்டை தானே பார்த்துட்டு இருக்காருன்ற போது வருமானம் வரும், அதுக்கான செலவும் கரெக்டாக இருக்கும். ஸோ செலவு மட்டுமே இருக்கும், வருமானமே இல்லைன்னா சொல்ல முடியாது. ஸோ தானிக்கு தீனி சரியாக போச்சு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இந்த மாதம் ஓடிடும். அதனால பெருசாக அது அதன் மீதான ஒரு கவன ஈர்ப்பு இந்த தடவை வரப்போகிறது இல்லை, ஏதோ ஒன்று அப்படியே ஓடிடும். அடுத்து மூன்றாம் வீட்டில் இத்தனை கிரகத்தோட அமைப்பு அப்படியே கொஞ்சம் மாறி நான்காம் வீட்டுக்குள் டிரான்சிட் ஆக போது. ஆனால் ராசிநாதன் மட்டும் மூணில் உட்காந்துக்க போகிறார். ஸோ இந்த மூணு நாலு இணைவு, இது மகர வீடுனா அப்படியே கும்பத்தோட நான் கனெக்ட் பண்ணுவேன். இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அந்த நிழலோட எனர்ஜி எல்லாம் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட்டு பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. முயற்சிகளில் பிரம்மாண்ட முயற்சியை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு சில விஷயத்தை பண்ணுவீங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, அது வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். அதனால் எக்ஸ்பெக்டேஷனை இந்த தடவை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை உங்களுடைய வேலையேக்கான ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எக்ஸ்பெக்டேஷனை விட்டுற கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்றதை விருச்சிக ராசிக்காரர்களை தாரக மந்திரமாக இருக்கணும் இந்த ஒரு மாதம். ஓகே, நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதே தான், எக்ஸ்பெக்டேஷன் நோ, எது நடந்தாலும் நல்லதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் போயிடுங்க. ஏன்னா கொஞ்சம் செலவு அதிகமாக தான் செய்யும், வீட்டில் இருக்கவங்களுடைய உடம்பு படுத்த தான் செய்யும், நம்மளுக்கே ஒரு மாதிரி டயர்ட்னஸாக தான் இருக்கும். கேட்ட இடத்துல கேட்ட மாதிரி சில சினாரியோ நடக்காமல் போகலாம். இதெல்லாம் ராகு செவ்வனே செய்வான். ஏன்னா இந்த இந்த நேரத்தில் உங்களுக்கான தசாபுத்திகள்ன்ற ஒன்று இருக்குது. நீங்கள் என்ன நட்சத்திரம் இருக்கீங்க, அந்த நட்சத்திரத்துக்கு இந்த வயது ஒத்தும்போது அந்த தசாபுத்திகளும் அந்த கிரகத்தோடு கட்டுண்டு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அறுபது வயது தாண்டிய விருச்சிக ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் போயிட்டு வரக்கூடிய பயணங்கள்ல ரொம்ப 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 கவனம். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த உட்காந்து சாப்பிடும்போது கீழே விழுகிறது, உட்காந்து சாப்பிட்ற இடத்துல வந்து தண்ணி இருக்கு தெரியாமல் காலை வைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். பார்த்து நடந்துக்குங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அறுபது வயது தாண்டி விருச்சிக ராசிக்காரர்கள். யூஸ்வலி நான் இவ்வளோ அப்படியே அழுத்தியெல்லாம் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கால் பாதம் சம்மந்தப்பட்ட இடத்துல பிள்ளைகளுக்கு காலில் அடிபடுறது, இல்லை நம்மளுக்கு காலில் அடிபடுறது, காலில் போகும்போது இப்படி சுலுக்கிக்கிறது, அதே மாதிரி படுத்து எந்திரிக்கும் போது கழுத்து சுளுக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் புதன் தன்னுடைய லீலையை செவ்வனே செய்வார் ராகுவோட சேர்ந்துட்டு. அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும். மற்றபடி எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான், பிரச்சனை ஒன்றும் இல்லை. சூரியனாக இருக்கட்டும், இந்த பக்கம் சுக்கிரனாக இருக்கட்டும், புதன் தவிர மற்ற எல்லாரும் ரொம்ப ஃப்ரெண்டு தான். அதனால் புதன் மட்டும்தான் அந்த வேலையெல்லாம் பண்ணுவார். கொஞ்சம் ப்ரீத் பண்ணுறதுல ப்ராப்ளம் வரலாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ப்ரீத்திங் ட்ரபிள் வரும். சில பேருக்கு நெபுலைசர் வைக்கிற மாதிரி போகலாம். சில பேருக்கு வந்து கொஞ்சம் சுகர் பிபின்னு சொல்லக்கூடிய இடத்துல கொஞ்சம் அதிகமாகி அதன் மூலமாக ஒரு சின்ன உடல் ரீதியான அசௌகரியங்கள், ஏன்னா சனி தான் இதை இண்டிகேட் பண்ணுறாரு இல்லையா, அவர் போய் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கு. அதனால இதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. மற்றபடி சூப்பராக இருக்குது. வெற்றி மேல் வெற்றி வந்து குவியக்கூடிய காலமாகத்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், வேற என்ன பண்றது, ராசிநாதனை பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்க யாராக இருக்கட்டும், நீங்க கோவிலுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது உங்களுக்கு கற்பூர தீபம் கண்ணில் போடுங்க, மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். செவ்வாய் சனி சேர்க்கை மணி சத்தம், அந்த வீட்டில் போய் செவ்வாய் உட்கார போறாரு, உச்சமாய் உட்காந்துருக்காரு. காதுல, அது மூன்றாம் இடம், காதுல டிங்கு டிங்குன்னு மணி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இல்லை மணி சத்தம் கேட்குற மாதிரியான சில விஷயத்த நீங்களா வாங்குவீங்க. அந்த மாதிரி இந்த தெரியுதா, இந்த மாதிரி தொங்குற மாதிரி இது வாங்குறது, உடனே நீங்கள் விருச்சிக ராசின்னு கேட்காதீங்க, சரியா? அதெல்லாம் இல்லை, நான் சொல்கிறேன் சும்மா. இந்த மாதிரி வாங்குறது, இல்லை இந்த மாதிரி டிங் டிங் சத்தம் கேட்குற மாதிரி ஏதோ ஒன்று வாங்குறது, வீட்டில் வந்து அப்படியே வாஸ்துக்கு அந்த மணி பெல் வாங்குறது, இல்லை யாராவது உங்களுக்கு அது கிஃப்ட் கொடுக்கறது, இல்லை அடிக்கடி மணி சத்தம் கேட்கறது, இல்லை மணி சத்தம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகிறது, கோவிலில் போய் நம்மளா மணி அடிச்சுட்டு வந்த சத்தத்தை கேட்கறது, நம்மள அறியாமல் சில விஷயங்கள் இந்த தடவை மணியோடு கனெக்ட் ஆகும், மணின்ற பேரோடு கனெக்ட் ஆகும். கிளியர்? இதெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடக்க இனிதே நடக்க காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை வந்து முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் விரும்பியவாறே நடக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு. முடிஞ்சா ஒரு தடவை நீங்கள் சென்னை பக்கமாக இருந்தீங்கன்னா திருத்தணி போயிட்டு வாங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட குன்று மேலே மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபாடு செய்து விட்டு வர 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 அந்த கோவிலில் நவகிரகம் இருக்கிற மாதிரியான முருகப்பெருமான் கோவிலாக இருக்கான்னு பாருங்கள். அந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த தடவை நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கக்கூடிய தன்மையை முருகன் உங்களுக்கு அருள் பாவிக்க தயாராக இருக்கிறார். ஓகே, விருச்சிக ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? விருச்சிக ராசிக்காரங்க இந்த தடவை புலி பார்ப்பீங்க. புலியா? எஸ், புலி பார்த்தீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லணும், சரியா? எங்கேயாவது புலி பார்ப்பீங்க. இல்லை அதுக்கான என்ன புலியோட போய் உட்காந்துக்கவா முடியும்? அதுக்கு தான் தாய்லாண்டா போக முடியும். இருந்தாலும் நம்ம ஃபோட்டோ திறந்தால் புலி வருது, புலி மேலே அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வங்கள் கண்ணில் படுறது, நிறைய ஐயப்பனோடு கனெக்ட் ஆகணும், அந்த மணியோடு கனெக்ட் ஆக போக சொல்லிட்டு நிறைய ஐயப்பன் ஃபோட்டோ அவங்க கண்ணில் படுறது, இல்லை ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு இத்தனை நாளுக்கு அப்புறம் திடீர்னு வந்து ஐயப்பனோட சம்மந்தப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறது, புலி மேல் இருக்கக்கூடிய வாகனங்கள் பார்க்கறது, இல்லை ஏதோ போகிற இடத்துல உங்களுக்கு கண்ணில் புலி தெரியும், இதெல்லாம் நடக்கும். அப்போ என்ன அர்த்தம்? பதுங்கி இருந்தது போதும் பாய ஆரம்பிச்சிடுன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த புலி பார்த்தல் என்பது உங்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. அதோட கண்ணே பயங்கர பவர்ஃபுல்லுங்க. இருக்கிற மிருகத்திலேயே பயங்கரமாக ஓடக்கூடிய பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு மிருகம் என்னென்னா அது புலி தான். ஸோ நீங்கள் மோஸ்ட் பவர்ஃபுல்ன்றதை நீங்கள் உணர போகிறீங்க. செல்ஃப் அனலைஸ்மெண்ட் நடக்க போகுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நான் என்ன யார் என்ன சொன்னாலும் சரி, நான் ஆரம்பத்துலேருந்து இதே தான் கூவுறேன். இந்த வருடம் யாருக்கு நன்றாக இருக்கிறதோ இல்லையோ, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கு. மேபி உங்கள் சுய ஜாதகம் ஓரளவுக்கு அப்படி இருக்குன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒரு இடர்பாடுகளை சந்திப்பீர்களே தவிர ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு உண்டுன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதனால இந்த தடவை புலி பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் ஏன் புலி பார்த்தீங்கன்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை விரும்பியதெல்லாம் செய்யக்கூடிய காலம் இனிதே மலர காத்திருக்கிறது.